தங்கலான் படத்திற்கு பாசிட்டிவ் ரிவ்யூவோட நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான் அதிகம் வந்துக்கிட்டு இருக்கு. அது வந்து அந்த கண்டென்ட் அது மாதிரி அமைஞ்சு போச்சு வந்து. ஏன்னா பெரும்பாலும் படம் பார்த்துட்டு வரவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் கூட நிறைய பேர்லாம் கூட விசாரிச்சு வந்தேன். படம் பார்த்து வந்தவங்களாம் வந்து எங்களுக்கு வந்து படம் புரியலைங்க அப்படின்னாங்க. படம் புரியலை அப்படின்னு இன்று படம் பார்ப்பவர்கள் அறிவுஜீவிகளோ அல்லது வந்து பெரிய வந்து உலக திரைப்படம் ஞானம் உள்ளவர்களோ கிடையாது, சாமானிய மக்கள் தான். திரைப்படமே வந்து சாமானிய மக்களுக்கான ஒரு விஷயம்தான். சரி, தங்கலான் விமர்சனம் நிறைய பார்த்தாச்சு, இதெல்லாம் இதுவாகிடுச்சு, எனக்கு புரியலைங்க இந்த படம் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா. எனக்கு ஒரு விஷயம் இன்றைக்கும் புரியவே இல்லை வந்து என்னென்னா, இந்த படத்தில் மாளவிகா மோகனன் அவங்க ஏன் இந்த படத்துக்குள்ளே எப்படி இருந்தாங்க, ஏன் வந்தாங்க, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பில்டப் என்ன, ஆஹா ஓஹோன்னு ஒரு கட்டத்தில், ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க படத்துலேருந்து வெளியேற்றப்பட்டார்கள். இப்படிலாம் பல விஷயங்கள் வந்துக்கிட்டே இருந்தது வந்து. குறிப்பாக இந்த படத்தில் வந்து மா மாளவிகா மோகனன் கமிட் ஆன உடனே ஓகே தங்கலான் படம் விக்ரம் நடிக்க ப ரஞ்சித் இயக்க போகிறார் அப்படின்ட்டு ஒரு விஷயம். மாளவிகா மோகனன் இதுக்கு செட் ஆவாங்களா அல்லது ரஞ்சித் அவங்களுக்கு தகுந்த மாதிரியான கேரக்டர் எப்படி உருவாக்கியிருக்காரு. அதுக்கிடையில் அப்புறம் பார்த்தீங்கன்னா பார்வதி மேனன் இந்த படத்தில் இருக்காங்கன்னு ஒன்று, ஓகே இதில் யார் எந்த விதமான கேரக்டர் பண்ண போகிறாங்க. அநேகமாக எல்லாரும் நினச்சதுன்னா விக்ரமுக்கு ஜோடியாகத்தான் மாளவிகா மோகனன் இருப்பாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. அது பிறகு வந்து தங்கலான் வந்து கோலார் தங்கை வலையில் பின்னணியாக வைத்து எழுதப்பட்ட கதைகள் அதெல்லாம் விடுங்க, முடிஞ்சு போச்சு, ரைட்டு. இப்போ மாளவிகா மோகனன் இந்த படத்தில் கமிட் ஆன உடனே ஆரம்பத்தில் பா ரஞ்சித்துக்கும் அவங்களுக்குமான அந்த ரேப்போ இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் செட் ஆகாமலே இருந்தான். உண்மைதான், ஒரு டைரக்டருக்கும் ஒரு ஹீரோயினுக்கோ ஹீரோவுக்கோ அல்லது கேமராமேனுக்கோ ஒரு புரிதல் இருக்கணும், அவங்களுக்குள்ள ஒரு வேவ்லென்த் வந்து கரெக்டாக செட் ஆகணும். அது செட் ஆகாமல் போனதுக்கு காரணம் என்னென்னா, தான் சொல்லித்தர அந்த விஷயத்தை அந்த நடிப்பை வந்து நான் சிங்கில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் வந்தது. அப்புறமா நடிக்கவே வரல, கிட்டத்தட்ட ரிஹர்சலே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது டேக் அறுபது டேக் போச்சு. இவங்க வேணாங்க எடுத்துடலாம், படத்துலேருந்து எடுத்துடலாம் அப்படின்னு பொழுது விக்ரம் இன்னும் சில பேர்லாம் உட்பட இல்லைங்க இருக்கட்டும், ஒரு படத்தில் வந்து கமிட் ஆயாச்சு, மீடியாக்கெல்லாம் தெரிஞ்சு போயிடுச்சு. தமிழில் அவங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி வந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மசாலா படம், அவங்களுக்கு பெரிய நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாத படம். இந்த நேரம் ஒரு டைரக்டராக நீங்கள் வந்து நடிப்பு சொல்லி கொடுத்து அவங்களுக்கிட்ட இருக்கிற அந்த நடிப்பை வெளிவாங்குங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் போச்சு அப்படின்னாங்க. ஓகே, அப்புறமா பூந்தமல்லியில் இருக்கிற இவிபி ஸ்டுடியோவில் இவங்களுக்கு வந்து இந்த கம்பு சுற்றுற பயிற்சி, அப்புறமா கதகளி, கலரி, இந்த மாதிரி ஏதோ சொல்லிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து அப்புறமா நடிப்பு பயிற்சிக்கு வந்து திருவண்ணாமலை பக்கத்துலேருந்து அந்த நாடக கலைஞர்கள்லாம் கூப்பிட்டு வந்து இரவு பகலாக வந்து இவங்களுக்கு நடிப்பு பயிற்சியெல்லாம் கொடுக்கப்படுதுன்னா ஓகே. இதெல்லாம் மீறி பெரிய ஆவல் இந்த படத்து மேலே உருவானதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு பக்கம் விக்ரம் இருந்தால் கூட மாளவிகா மோகனன் பேட்டை, இன்னும் தமிழில் மாஸ்டர் இந்த மாதிரியான படங்கள் நடித்த இவங்களுக்கு இந்த படத்தில் என்ன ஒரு கதாநாயகிக்கான ஸ்கோப் இருக்க போகுது அப்படின்னு போய் பார்த்தப்போ ஆரத்தி அப்படின்னு ஒரு கேரக்டர் அப்படி ரிவீல் பண்ணாங்க ஆரம்பத்தில். ரொம்பவே பெரு பெரிய அளவில் எதிர்பார்த்தார்.
ஆரத்தி ஆரத்தின் கனவுல வந்து ஏறக்குறைய அந்த ஆரத்தின்ற கேரக்டர் தான் அந்த கோலார் தங்க வயலை, அந்த தங்கம் இருக்கிற இடத்த வந்து காப்பாற்றுற ஒரு குலதெய்வமாக அல்லது வந்து அங்கே காவல் காக்கிற காவல் தெய்வமாக எப்படி வேணாலும் நினச்சிக்கலாம். அப்படி கொண்டு போன விதம் அதை ஏன் வேற வேறு விதமாக மாற்றி திடீர்னு வந்து கனவுக்குள்ளே வரா மாதிரி அவங்க வயிற்ற கீறின உடனே அதுலேருந்து பொல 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 பொலன்னு ஆறு மாதிரி ரத்தம் வரா மாதிரி அந்த கேரக்டர் என்ன தான் சொல்ல வரீங்க நீங்கள் அப்படின்னு ஒரு ஒரு மேக்கப் பொண்ணு, அந்த மேக்கப் பொண்ணு அது கூட மாளவிகா மோகன் ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லி சொல்லியிருந்தாங்க. நாம் கூட பேசியிருந்தோம். அது போ அந்த மேக்கப் போடுறதுக்கே அஞ்சு மணி நேரம் ஆகும், அப்புறம் நான் அழுவேன், அப்புறம் போய் ஹோட்டல் ரூமில் பார்த்தா அங்கங்கே உடம்பெல்லாம் புண்ணாக இருந்தது. இந்த படம் வந்த பிறகு பாருங்கள் எனக்கு வந்து அந்த அவார்டு கிடைக்கும், இந்த அவார்டு கிடைக்கும், மக்கள் கொண்டாடுவாங்க. சொல்கிற விதம் தான் வந்து இந்த இந்த மீடியாக்களில் இந்த பேசுனது தான். இதை நம்புற அந்த மக்கள் போய் திரையில் பார்க்கும்பொழுது என்னை அப்படியே விட்டு ஒரு கேரக்டர் அப்படி வீணடிச்சிட்டிங்களே அப்படின்ற ஒரு கவலை. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, மாளவிகா மோகனனுக்கு முன்னாடி ரஞ்சித் வந்து ராஷ்மிகா மந்தனா இதில் இந்த இந்த கேரக்டருக்கு சரியாக இருப்பாங்கன்னு நினச்சிருக்காரு அப்படின்ற ஒரு தகவல் இருக்குது. ராஷ்மிகா மந்தனா இன்னைக்கு இருக்கிற வேகத்துக்கு எங்கேருந்து போய் பிடிக்க முடியும்னு அதையும் முயற்சி பண்ணியிருக்காங்களாம் படக்குழுவினர். என்னென்னா, ஒரு ஷெட்யூலுக்கு தொடர்ச்சியாக ஒரு முப்பத்தி ரெண்டு நாட்கள் கால் ஷீட் வேணும்னு அங்கே ராஷ்மிகா மந்தனா ஹிந்தி, தெலுங்கு, கன்னட, போஜ்பூரி, அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பூட்டான், இந்த மாதிரி நாட்டு எங்கெங்கெல்லாம் சினிமா எடுக்கிறாங்களோ அங்கங்கெல்லாம் பிச்சு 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 கால் ஷீட்டு கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன பண்ணீங்க, இதுலேருந்து ஒரு கால் நாள், அதுலேருந்து ஒரு அரை நாள், இதுலேருந்து ஒரு முக்கால் நாள் பிச்சு எடுத்துங்க அப்படின்னு சொன்னபோது இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது அப்படின்னு முடிவுக்கு வந்து வேறு கதாநாயகிகள் யார் அப்படின்னு பொழுதுதான் இங்கே திரும்ப திரும்ப மாளவிகா மோகனன் பேரை வந்து பரிந்துரை செய்திருக்கிறார்கள். ரைட்டு, வந்தாச்சு. வந்த பிறகு ஒரு பெரிய பில்டப்லாம் கொடுத்தாச்சு. உண்மையிலேயே ஒரு களிமண்ணை கூட நடிக்க செய்யக்கூடிய திறமை ஒரு இயக்குனர் கையில் தான் இருக்குது. பாரதிராஜாவெல்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க. கே பாலச்சந்தர் சார்லாம் ஆர்டிஸ்ட்டு சரியாக நடிக்கலன்னா அங்கேயே அற விழும் அப்படின்னு. அவர்கிட்ட அற வாங்கணும்னே நடித்தவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. அது ஒரு சென்டிமெண்ட்டாக. அவர் அடிச்சிட்டாருன்னா நம்ம இட்டு பெரிய ஆள் அப்படின்னு அவர் அதுக்காக அடிக்கிறதுல வந்து திரும்ப திரும்ப சொல்லி கொடுக்கும் பொழுது தன் மனதில் வந்த அந்த விஷயத்தை நீங்கள் வந்து முகத்துலேயோ அல்லது நடிப்புலேயோ அல்லது டயலாக்லேயோ நீங்கள் வெளிப்படுத்தலைன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு படைப்பாளிக்கான உண்மையான கோபம் அது. அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு சில சமயம் கையை நீட்டிடுவாங்க. இதெல்லாம் மீறி எப்போவுமே வந்து Tamil Cinema வில் கதையின் நாயகன் இவரை தான் மையப்படுத்தி எல்லாம் இருக்குது, கதாநாயகன்லாம் சும்மா ஒப்புக்கு சப்பு, அவங்களாம் ஊர்க்கா மாதிரி அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாம் பொய் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பல காலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு ஒரு உதாரணம் சொன்னோம்னா, பழைய விக்ரம் படம், கமல் நடித்த விக்ரம் படம் ஒரு பிரம்மாண்டமான படம். சுஜாதா தான் அதுக்கு கதை வசனம். அதாவது வந்து அந்த காலகட்டங்களில் ஒரு கோடி ரூபா பட்ஜெட் வந்து பெரிய இது. இளையராஜா மியூசிக்கு பெரிய எதிர்பார்ப்பு எண்பதுகளில் படம் ரிலீஸ் ஆகுது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த படத்திற்கு இப்போ தான் நீங்கள் ப்ரொமோஷனுக்கு ஆயிரத்தெட்டு சோஷியல் மீடியாக்கள் இருக்குது. அப்போ வந்து விளம்பரதாரர் நிகழ்ச்சின்னு ரேடியோவில் இரவு ஒன்பது மணிக்கு ஒரு இது விளம்பர இந்த மாதிரியான படங்கள் சம்மந்தப்பட்ட ஒரு ஆடியோ விஷயங்களை வந்து போடுவாங்க. அது வீட்டிலலாம் அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு எட்டு மணிக்கெல்லாம் படுத்து தூங்கிடணும். அப்போ ரேடியோ மெல்லிஸாக வச்சு இந்த விக்ரம் அந்த சவுண்டு, அந்த பிஜிஎம் இருக்கு இல்லைங்களா, விக்ரம், அதை கேட்கறதுக்காகவே வந்து நானும் என் தம்பியெல்லாம் முடிச்சுட்டு இருப்போம். அந்த அளவுக்கு வந்து கொண்டு போய் சேர்த்தது படம் ரிலீஸுக்கு முன்னாடி. அப்போ எவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும் பாருங்கள். காஞ்சிபுரத்தில் போய் படம் பார்க்கும்போது போலீஸ் அடித்து லட்டி சார்ஜ் பண்ணி துரத்தி விடுறாங்க. அப்படியாப்பட்ட படம் ரெண்டாவது மூணாவது சொல்லியே வந்து காலி ஆகி போச்சு. படம் வந்து புரியலைங்க எங்களுக்குன்ட்டாங்க. அந்த காலகட்டங்களில் இது எங்களுக்கு புரியலை, என்னத்தை படம் எடுத்து வச்சுக்கிறாரு, திடீர்னு கமல் வராரு, ஏதோ காதலை மாட்டாரு, ஒரு பூட்டில் வந்து இது பண்ணுறாரு, அந்த பூட்டு திறக்குது, இதெல்லாம் நம்பகத்தன்மையாக இல்லையே அப்படின்னு அவங்களுக்கு வந்து இதுவாகலை. இதை தாண்டி ஏன் விக்ரம் தோல்வி அடைந்தது அப்படின்னு ஒரு பிரபல வார பத்திரிகை ஒரு சர்வே ஒன்று எடுத்தாங்க வந்து அந்த சமயத்தில் வந்து. அப்போ பெரும்பான்மையான மக்கள் வந்து இதெல்லாம் தாண்டி எங்களுக்கு புரியலைன்னு சில பேர் சொல்லியிருந்தாலும் வந்து அவங்க ஓட்டளித்தது என்னென்னா, அவங்க சொன்ன கருத்து என்னென்னா, ஏங்க அம்பிகாவை ஓப்பனிங் சீன்லேயே வந்து சாகடிச்சிடுறீங்க அப்படின்னு. அடடா! அப்போ எழுத்தாளர் சுஜாதாவுக்கும் இதுதான் தோணுச்சான் வந்து, என்னய்யா அதுன்னு. ஏன்னா அந்த காலகட்டங்களில் அம்பிகா ராதா பெரிய பீக்கில் இருக்காங்க. ஒரு பீக்கில் இருக்கிற ஒரு நடிகை வந்து நீங்கள் விக்ரம் படத்தோட இந்த ப இதுலேயே பார்க்கலாம், ஒரு ரெண்டு மூணு சீனுக்கு அப்புறம் வந்து அம்பிகாவை வந்து விக்ரம் தர்மா அவர் தான் வில்லனாக வந்து கொன்னுடுவார். அதன் பிறகு இவர் அந்த அதிகாரியாக பொறுப்பேற்றுக்கிட்டு அந்த தீவிரவாதிகளுடைய இதுவை முறியடிக்கிற கேரக்டராக கமல் பண்ணியிருப்பார். இப்போ இவங்க சொன்னது என்னென்னா, அம்பிகா எங்களுடைய ஆதர்ச நாயகி, கனவு கன்னி, அவங்கள ஓப்பனிங் சீன்லேயே இப்படி டப்புன்னு சுட்டு காலி பண்ணிட்டீங்களே அப்படின்னு பொழுதுதான் தெரிஞ்சுதான், ஓ கதை, கண்டென்ட்டு, கதையின் நாயகன், இதையெல்லாம் தாண்டி ஒரு படத்துக்கு கதாநாயகி முக்கியம், அந்த அந்த பெண் கேரக்டரும் ரொம்ப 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 முக்கியம் அப்படின்னு தீர்க்கமாக எழுத்தாளர், மறைந்த எழுத்தாளர் சுஜாதா சொல்லி அதை கமலும் ஒத்துக்கிட்டார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கதாநாயகியை மையப்படுத்தி சில படங்கள் வந்திருந்தாலும் இந்த தாக்கத்தில் தான் கமலஹாசன் பார்த்தீங்கன்னா மகளிர் மட்டும்னு ஒரு படம் எடுத்தார். முழுக்க முழுக்க கதாநாயகிகளை, அதாவது வந்து மகளிரை முன்னிலைப்படுத்தி, நீங்கள் ஆண் கேரக்டர்லாம் நாசர் கூட இருப்பார் கண்டி, அவர் ஒரு மாதிரி ஒரு ஆன்டி வில்லன் மாதிரியான ஒரு கேரக்டர். நான் இந்த மூன்று பெண் கேரக்டர்ல மையமாக வச்சு அந்த படம் சூப்பர் ஹிட்டுங்க. அந்த படம் ஓடாதெல்லாம் நினச்சாங்க. இது இன்னொரு சொல்கிற காரணம் என்னென்னா, இப்போ சமீபத்தில் அந்தகன் படத்திற்காக பிரியானந்தம் வந்திருந்தாங்க. நான் போய் பேசிகிட்டு இருந்தப்போ, ஏன்னா மாயவரத்து பொண்ணு, நல்லா தமிழ் பேசக்கூடிய பொண்ணு, ஏன் உங்களுக்கு தொடர்ச்சியாக வாய்ப்பு கிடைக்கல அப்படின்போது, எனக்கும் தெரியலைங்க, ஏன் வாய்ப்பு கிடைக்கலன்னு தெரியல சார், நான் நல்லா தமிழ் பேசுகிறேன், நான் நல்லா நடிக்கிறேன், ஆனாலும் யாரும் கூப்பிடவே மாட்டேன்றாங்க அப்படின்னு அதை சார்ந்து இன்னொரு சம்பவம் ஒரு விஷயத்தையும் சொல்லும்போது தான் உண்மைன்னு புரிஞ்சுது. ஆதங்கப்பட்டு சொல்லியிருந்தாங்க. என்னென்னா, அவங்க நடிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது மலமலன் படங்கள்லாம் வர ஆரம்பிச்சுது. வர ஆரம்பித்தோடனே தமிழில் மற்ற மொழிகள்லாம் படம் பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது இங்கே விஜய் படத்துக்கு பிரியானந்த கூப்பிட்ருக்காங்க. கூப்பிட்ட உடனே ஓகே அப்படின்ட்டு விஜய் படம், விஜய் படம்னா சொல்லவே தேவையில்லை, விஜய் படம் இயக்குனர் வந்து முருகதாஸ், சொல்லவே தேவையில்ல. அதே சமயம் அதே டேட்டில் இன்னொரு இந்தி படத்திற்கு கால் ஷீட் கொடுத்துட்டாங்க. இந்தி படத்தை நினச்சா ஸ்கிப் பண்ணிட்டு வந்துடலாம். ஏன்னா அந்த படம் வந்து அந்த நேரத்தில் தொடங்குவாங்களா தொடங்கலையான்னு தெரியல. இந்தியை தாண்டி தமிழில் விஜய்க்கு ஜோடியாக முருகதாஸ் இயக்கத்தில் அந்த படம் வேறு எதுவும் இல்லை, துப்பாக்கி படம். இப்படி ஒரு வாய்ப்பு நமக்கு கிடச்சிருக்குன்னு ஒரு பக்கம் ஆதங்கம் இருந்தாலும் ஒரு நாலஞ்சு முறை இல்லைங்க கால் ஷீட் இருக்கா இல்லையா சொல்லுங்கள் அப்படின்பொழுது இல்லைங்க வேற ஒரு படத்துக்கு கொடுத்துட்டேன்ட்டு கொஞ்சம் மன வருத்தத்தோடு சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்தில் யாருக்கு வேணாலும் இருக்குங்களா இந்த வாய்ப்புன்னு வாங்களே, பொன்னான வாய்ப்பு, அப்படி வந்த ஒரு வாய்ப்பு. சரி, இந்த பாலிவுட் படம் அவ்வளோ முக்கியமான படங்களான்னு அவங்க கிட்ட கேட்கும்போது ஆமாம் சார்னாங்க. அந்த படம் பேர் வந்து இங்கிலீஷ் விங்கிலீஷ். அதில் வந்து கதையின் நாயகியா ஸ்ரீதேவி நடிச்சிருப்பாங்க. பிரியா ஆனந்துக்கு என்னென்னா ஸ்ரீதேவி மீது ஒரு பெரிய ரசிகை. ஸ்ரீதேவியை பார்க்க மாட்டோமா, அவங்கக்கிட்ட ஒரு ஆட்டோகிராஃப் வாங்க மாட்டோமா, ஒரு ஃபோட்டோ எடுக்க மாட்டோமா அப்படின்னு நான் வந்து பெரிய கனவு கண்டு இருந்த எனக்கு அவங்களோட நடிக்கிற ஒரு படம் கிடச்சிருக்குன்னா அது எப்படி சார் நான் விட முடியும்? அதனால் வந்து இந்த படத்துக்கு வந்து நான் வந்து முடியாதுங்கன்னு சொல்லிட்டேன். ஆனால் படம் வந்து ஒரு மாபெரும் வெற்றி பெற்றவொடனே எனக்கான வாய்ப்பு அவ்வளோதான். சில பேருக்கான இது இல்லைங்களா, இவர்களுக்கு இன்னார் இப்படியான ஒரு வாய்ப்பு தான் அமையும் அப்படின்னா அது அமைந்தே தான் தீரும். அது வந்து நான் ரொம்ப நினச்சி வருத்தப்பட்டேன் அப்படின்னு உண்மைதான் கூட. ஒருவேளை காஜல் அகர்வாலுக்கு பதில் பிரியானந்த் நடித்திருந்தால் பிரியானந்துடைய லைஃப் எப்படி மாறி இருக்கும், உண்மையாக சினிமா கேரியர் எப்படி மாறி இருக்கும்ட்டு நிதர்சனமான உண்மை. இதை சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, எங்கள் மாளவிகா மோகனன் ஒரு நடிகை கிடச்சிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பெரிய படமாக இது அமைஞ்சிருக்குது. அவங்களை இன்னும் வந்து ஒரு ஆரத்தின்ற ஒரு கேரக்டரு என்னன்னே ஒரு புரியாத ஒரு கேரக்டரு. உண்மையிலே வந்து மாளவிகா மோகனே அந்த படத்தை பார்த்துருந்தாங்கன்னா, எப்பா இவ்வளோ வேலை வாங்கினீங்களே, என்னை இப்படி தான் கொண்டு வந்து நிறுத்தியிருப்பீங்களா நீங்கள் அப்படின்ற வருத்தம் கண்டிப்பாக இருந்திருக்கும். ஓகே, இதையெல்லாம் தாண்டி சினிமாவிற்கு கதாநாயகன் எவ்வளவு முக்கியமோ கதையின் நாயகியும் அவ்வளோ முக்கியம் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.